தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் குறிப்பாக தமிழ் தேசிய அரசியலுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வெற்றியாக நாம் இதை பார்க்கணுங்க. பொதுவாக தமிழ்நாட்டில் உள்ள எண்ணற்ற சமூகம் சார்ந்து இருக்கின்ற இயக்கங்கள் இருக்கின்ற பல நபர்கள் வந்து நாம் தமிழராக ஒருங்கிணைந்து நாம பார்த்திருக்கோம். இதில் மறுக்க இயலாது பல சாதிய சங்கங்கள் இருந்த நபர்கள் கூட நாம் தமிழர் கட்சியில் இணைந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ அதே போல தலித் ஆக்டிவிஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுக்கான ஒரு குரலாக நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒருங்கிணைப்புல இணைகின்ற நபர்கள் எண்ணற்ற நபர்கள் தமிழ்நாட்டில் இருந்து தான் வருகிறார்கள் அப்படிங்கிறது கவனிக்க முடிந்தது. ஸோ அவர்களையும் நாம் தமிழராக இணைக்கணும் அப்படிங்கிறது தான் நான் சீமான் அவர்களுடைய ஒரு முக்கிய நோக்கமாக இருந்தது அப்படிங்கிறத நம்ம கவனித்து வந்துட்டு இருக்கிறோம். ஸோ அப்படி அதுல ஒரு நபராக இருந்த மரியா ஷாலின் லாரன்ஸ் அப்படிங்கிறவங்க பார்த்துட்டோம் அப்படின்னா இன்றைய தினம் நாம் தமிழர் கட்சி மேடையில பேசுறாங்க அப்படிங்கிறது கவனிக்க முடிந்தது. ஸோ இதை குறித்து நம்ம இதற்கு முன்பே ஒரு காணொலியில பேசியிருக்கோம். அவர்கள் நாம் தமிழர் கட்சி சார்பாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் சென்னையில வட சென்னையில ஒரு தொகுதியில் போட்டியிட போகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி. அது சில நபர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கின்ற அதே தொகுதியிலிருந்து எதிர்த்து போட்டியிட போகிறார் அப்படிங்கிற சொல்லியிருந்தாங்க. சோ அது உறுதிப்படுத்தப்பட்ட தகவலா அப்படிங்கிறது நமக்கு சரியா தெரியல. ஆனா வட சென்னையில கண்டிப்பாக போட்டியிடுகிறார்கள் அப்படிங்கிறது உறுதி செய்து விட்டார்கள். சோ அதனுடைய அடுத்த கட்ட வெளிப்பாடாக பார்க்கும் பொழுது இன்றைய தினம் நாம் தமிழர் கட்சி மேடையில ஏறி பேசினார்கள். சோ அவர்கள் பேசும்பொழுது இத்தனை நாட்களாக அவர் சமூக ஆர்வலராக இருந்த பொழுதிலும் இருக்கட்டும், பெண்ணியவாதிகளாக இருந்த பொழுதிலும் இருக்கட்டும், சோ எழுத்தாளராக இருந்த பொழுதாக இருக்கட்டும், இப்படி எண்ணற்ற பணிகளை அவர்கள் மேற்கொண்டு வந்தாலும் தலித் ஆக்டிவிஸ்ட் அப்படிங்கிற அடையாளத்துக்குள் தான் வந்து அவர்கள் பணியாற்றி கொண்டிருந்தார் அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். ஆனால் முதல் முறையாக இன்றைய அண்ணன் சீமான் அவருடைய மேடையில் ஏறி பேசும்பொழுது தெளிவாக விடயத்தை பதிவு பண்ணுகிறார். இத்தனை நாட்களாக என் சமூகம் சார்ந்து இருக்கின்ற நபர்கள் மட்டும் தான் நான் அண்ணன் எனக்கான தம்பி அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் எனக்கான அண்ணன்கள், தம்பிகள், அக்காக்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் இந்த மேடையில் ஏறின பிறகு எனக்கு உணர்த்தி இருக்கிறார் அப்படிங்கிறத பதிவு பண்றாங்க. சோ இது நாம் தமிழர் கட்சி கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகவே நம்ம அதை பார்க்கணும். அனைவரும் நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு குடையின் கீழ் வந்தால் ஒழிய தமிழ்நாட்டை தமிழர் ஆள முடியும் முதற்கட்டமாக அப்படிங்கிற ஒரு புரிதலை ஏற்படுத்தி இருக்கிறார். அதே போல அந்த மேடையில் அவர் வெளிப்படையாக சொல்கிறார், தமிழ்நாட்டை இன்னும் தமிழர்கள் ஆளவில்லை அப்படிங்கிறத தெளிவாக பதிவு பண்ணுகிறார். வட சென்னையுடைய பூர்வக்குடி மக்கள் நாங்களே அப்புறப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறதையுமே அண்ணன் சீமான் அவர்கள் பாணியில் எப்படி பேசுவாரோ அதே போல பேசி காமித்திருக்கிறார். சோ இப்படி எண்ணற்ற நிகழ்வுகள் இன்றைய தினம் நம்ம பார்க்க முடிந்தது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் உறுதியாக ஒரு தொகுதியிலே இவரை பார்க்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு பதிலாகவும் இருக்கிறது. தொடர்ச்சியாக ஐயா ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் குறித்து மேற்கோள் காமித்து பேசுகின்ற நபர் இந்த மேடையிலுமே அவர் குறித்துமே பேசுகிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதே போல மற்றும் ஒரு பக்கம் பார்க்கும் பொழுது வெளிநாடுகளில் இருந்து, அது குறிப்பாக சதர்ன் கலிபோர்னியாவில இருந்து வருகின்ற மாணவர்களுக்கு அரசியல் வகுப்பு அப்படிங்கிறது எடுத்துக்கொண்டிருந்தார் அப்படிங்கிறதும், அப்பொழுதைய சூழல்ல பல அரசியல் குறித்தான தமிழ்நாட்டு அரசியல் குறித்தான பேச்சுக்களை முடிந்ததுக்கு பிறகு யார் சீமான் என்பவர் அப்படிங்கிற ஒரு கேள்விகளை அந்த மாணவர்களை எழுப்பியதாகவும் இதை சத்தியம் செய்து வந்து அந்த மேடையில் பதிவு பண்ணுகிறார். யார் சீமான் என்பவர் அப்படிங்கிறது குறித்தும், ஈழம் சார்ந்து அவருக்கு என்ன தொடர்பு, ஏன் தொடர்ச்சியாக அவர்களுக்கு ஒரு குரல் கொடுத்து கொண்டு இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியும், ஈழப்போருக்கு பின்பு வெளிவந்த மக்களுக்கு இன்றவருக்கும் ஏன் இவர் ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற சில கேள்விகள் அவர்கள் எழுப்ப அண்ணன் சீமான் அவர்களை குறித்தான ஒரு வகுப்பு மட்டும் கிட்டத்தட்ட அரை மணி நேரம் மேல அவர் எடுத்தார் அப்படிங்கிறதும், அதற்கு பிறகு அண்ணன் சீமான் அவர்கள் குறித்தான பல விடயங்களை வந்து அவர் தெரிந்து கொண்டார், அதன் மூலமாக அந்த மாணவர்களுக்கும் அதை கற்றுக் கொடுத்தார் அப்படிங்கிற மாதிரியும், தமிழ்நாட்டில் இருக்கின்ற இப்படி ஒரு ஆகச்சிறந்த மனிதன் நாம கற்க தவறிவிட்டோம், இனி வரும் காலங்களில் நம்ம இவரை தவறவிடக் கூடாது அப்படிங்கிறதையுமே அந்த மேடையில பதிவுமே பண்றாருங்க. சோ இந்த அளவுக்கு வந்து உணர்வு பூர்வமாக நாம் தமிழராக இணைந்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது உறுதியாக நாம் தமிழர் கட்சிக்கான ஒரு வேட்பாளராகவும் இனி வரும் காலங்கள் நாம் தமிழர் கட்சி இணைந்து பயணிக்க போகின்ற ஒரு நபராகவும் பார்க்கப்படுகிறார் அப்படிங்கிற உறுதிப்படுத்தல உறவுகளே. சோ இதையெல்லாம் குறித்து உங்களோட கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.